நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Kuviyam media works தயாரிப்பில் ரக்ஷன் கேபியு தீனா நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் வெற்றி நடை போடுகிறது.
நடிகர் Vijay எப்போது கட்சி தொடங்குவார் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் Vijay தனது கட்சிக்கு Thamizhaga vetri kazhagam என பெயர் சூட்டியுள்ளார். வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நாம் ஆதரவில்லை என்றும் பொதுக்குழு சூழ மற்றும் பொது செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் நான் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் Vijay என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Kuviyam media works தயாரிப்பில் ரக்ஷன் கேபியு தீனா நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் வெற்றி நடை போடுகிறது.